ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றனே. உலகெல்லாம் உணர்ந்தோதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிமேனியன் அழகில் சோதியாய் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படியை வாழ்த்தி வணங்குதோம். எல்லாம் வல்ல மெய்யன்பர்களே, மாயாண்டி சித்த சுவாமிகளோடு பழகி அவரோடு வாழ்ந்த ஆன்றோர் பெருமக்களே, இந்த மாயாண்டி சித்தருடைய பதினெட்டாவது ஜீவ சமாதி குருபூசை விழாவிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நாட்டை அக்பர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரசர் ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு பீர்பால் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மதிநுட்பம் வாய்ந்த அமைச்சர் ஒருவர் அவரிடம் இருந்தார். ஒரு நாள் அக்பர் இந்த பீர்பாலிடம் கேட்கின்றார், எல்லா சமயங்களிலும் இறை தூதர் என்ற ஒருவர் உண்டே, அது இந்து சமயத்தில் மட்டும் இறை தூதர் என்ற ஒருவர் இல்லையே, ஏன் என்று கேட்டார். அதற்கு பீர்பால் அன்றைக்கு எந்த பதிலும் சொல்லலை. ஆனால் கொஞ்ச நாள் ஆனது. அந்த அக்பருடைய இளைய மகனுக்கு பிறந்த நாள் விழா ஏற்பாடு கொண்டிருக்கின்றது. அந்த அரண்மனையிலே இருக்கக்கூடிய நீச்சல் குளத்தினிலே அக்பரும் அவருடைய அந்த இளைய மகனும் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இந்த பீர்பால் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த குழந்தையை அந்த நீச்சல் குளத்திலே தள்ளிவிடுகின்றார். உடனே அக்பர் படபட என்று அந்த தண்ணீரிலே குதித்து நீச்சல் அடித்து அந்த குழந்தையை காப்பாற்றினார். காப்பாற்றி மேலே ஏறி வந்தவுடனே பீர்பாலை பார்த்து, பீர்பால், நீ என்ன காரியம் செய்திருக்கின்றாய்? நீ செய்த இந்த குற்றத்துக்கு இது ராஜ துரோகமாக கருதப்படும். எனவே உன்னுடைய தலை துண்டிக்கப்படும் அப்படின்னாரு. உடனே பீர்பால் வந்து, மகாராஜா மன்னிக்கணும், அதாவது நான் வந்து ஒரு காரியத்துக்காக செஞ்சேன், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கன்னாரு. என்ன சொல்ல போகிறாய் அப்படின்னாரு அக்பர். இல்லை, எல்லா சமயங்களிலும் இறை தூதர் உண்டு, ஆனால் இந்து சமயத்திலே உண்டா இல்லையா என்று ஒரு முறை கேட்டீர்கள். இப்பொழுது நான் கேட்கின்றேன், இந்த நீச்சல் குளத்துக்கு பக்கத்தில் உங்களோட உங்கள் மெய்காப்பாளர் வராரு, உங்கள் படைத்தலைவர்கள் வராங்க, அதே போல் அமைச்சர்கள் வருகிறார்கள், அதே போல் போர் வீரர்கள் வருகிறார்கள். ஆனால் இத்தனை பேர் இருக்கையில் இவங்களை யாரையாவது கூப்பிட்டு விட்டு அந்த குழந்தையை தண்ணீரில் குதித்து காப்பாற்ற சொல்லியிருக்கலாமே, நீங்கள் ஏன் குதிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதற்கு அக்பர் சொன்னாரா, இது என் குழந்தை, இவர்களெல்லாம் அழைப்பதற்குள்ளால் அந்த குழந்தைக்கு ஏதேனும் ஆய்விட்டால் என்ன செய்வது, எனவே நானே குதித்தேன், காப்பாற்றினேன்.
அதற்குத்தான் பீர்பால் சொன்னாராம், அதே போலதான் இந்து சமயத்திலே அடியவர்களுக்கு அன்பர்களுக்கு ஒரு துன்பம் என்று சொன்னால் ஆண்டவனே நேரடியாக வந்து அவர்களுக்கு அவருடைய துன்பத்தை நீக்கி அவர்களுக்கு அருளாசி புரிவான். இதுதான் இந்து சமயத்திலே இறைவனே நேரடியாக வருவார். இப்படி இறைவன் பல நேரங்களிலே பல அவதாரங்களிலே வந்திருக்கின்றார். கீதையிலே சொல்லுவாரே, நான் ஒவ்வொரு யுகங்களிலும் நான் பல்வேறுபட்ட அவதாரங்களை எடுத்து நான் வந்து கொண்டேதான் இருக்கின்றேன். அதாவது இந்த உலகத்துக்கு எப்பொழுதெல்லாம் தீமை நடைபெறுகின்றதோ அந்த தீமையிலே இருந்து நன்மையை நிலைநாட்டுவதற்காக நான் யுகந்தோறும் அவதாரம் எடுக்கின்றேன் என்று கீதையிலே அந்த கண்ணபிரான் சொன்னது போல, இப்படிப்பட்ட சித்தர்கள் வடிவத்திலும் இறைவன் இன்றைக்கு அவதாரம் செய்து கொண்டிருக்கின்றான் என்பதுதான் உண்மை. இவர்களெல்லாம் இறைவனுடைய அம்சம் பெற்ற இறைவனுடைய திரு அவதாரங்கள் தான். அப்படிப்பட்ட திரு அவதாரமாக திகழக்கூடியவர் தான் நம்முடைய மாயாண்டி சுவாமிகள். மெய்யன்பர்களே, இறைவன் நம்மை தேடி வந்தவரும் அவனை உணரக்கூடிய மனோபக்குவம் இல்லை என்று சொன்னால் நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியாது. வந்திருப்பது ஆண்டவனே நம்ம வீட்டுக்கு வந்தானோ அந்த மனோபக்குவம் நமக்கு வேணும். ஒரு நாள் என்ன செஞ்சான்னா, ஒருத்தன் அவன் மிகப்பெரிய இறைபக்தன், இறைவனிடம் போய் எங்கள் வீட்டுக்கு நாளைக்கு விருந்து உண்ண வர வேண்டும் என்று கேட்கின்றான். விருந்துதானே உண்ண வருகிறேன்னு சொல்லி சாமி கனவுல சொல்லியிருந்தாரு. சொன்ன உடனே மறுநாள் காலையில காலை உணவுக்கு தேவையானதையெல்லாம் அவன் தயார் நிலையிலே வைக்கின்றான். அப்போ அந்த இறைவன் எப்படியும் வந்துடுவான், நம்முடைய கனவுல வந்து நேருக்கு நேராக சொன்னது போல நாளைக்கு உன் வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்காரு, கட்டாயம் இறைவன் வருவான்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்கின்றான். காலை ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி ஆகிவிடுகின்றது. ஆனால் இறைவன் வந்த பாடில்லை. அந்த நேரத்திலே ஒரு வயதான மூதாட்டி, ஐயா எனக்கு ஏதேனும் இருந்தால் கொடுங்கள், வயிறு பசிக்கின்றது என்று கேட்டாள். கேட்ட உடனே, நானே கடவுளை எதிர்பார்த்திருக்கேன், அவரை காணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் நீ வந்து கேட்கியான்னு சொல்லி அந்த மூதாட்டியை அடித்து விரட்டி விடுகின்றான். சரி, அப்போ காலையில் கடவுளுக்கு ஏதாச்சும் வேலை இருக்கும் போல, மத்தியான சாப்பாட்டுக்கு கடவுள் நிச்சயமாக வந்து விடுவார் நினைச்சு கள்ளி கடையை கா மதியான உணவுக்காக அறுசுவை உணவுகளையும் அவன் தயார் செய்து வைத்திருக்கின்றான். இறைவன் வருவான் வருவான் என்று காத்திருக்கின்றான். ஆனால் மதியம் இரண்டு மணி மூன்று மணி ஆனது, கடவுள் வந்த பாடில்லை. அந்த நேரத்திலே ஒரு வயதான ஏழை தாய் தன்னுடைய கை குழந்தையோடு, ஐயா வயிறு பசிக்கின்றது, ஏதேனும் உண்பதற்கு இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டாராம். அதற்கு கடவுளை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன், கடவுளுக்கு கொடுக்காம உனக்கெல்லாம் தர முடியாது, போ போ என்று விரட்டி விடுகின்றான். பிறகு அப்போ மத்தியானம் கடவுளுக்கு ஏதாச்சும் வேலை இருந்திருக்கும் போல, எப்படி ராத்திரி வருவார், கடவுள் வந்து சொன்ன சொல்ல மீற மாட்டாரு, எப்படி ராத்திரி வருவாருன்னு சொல்லி கடவுளை எதிர்பார்த்தவன் காத்திருக்கின்றான்.
இரவுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் தயார் பண்ணி அந்த ஆண்டவனை நோக்கி அவன் தயார் நிலையிலே இருக்கின்றான். ஆனால் இரவு எட்டு மணி ஒன்பது மணி ஆகி விடுகின்றது. ஆனால் கடவுள் வந்த பாடில்லை. அங்கே ஓடிக்கொண்டிருந்த ஒரு நாய் அந்த உணவுப் பொருட்களை திங்க வந்தது. உடனே இவன் அந்த நாயை அடித்து விரட்டினான். விரட்டி விட்டு வருத்தத்தோடு அன்றைக்கு இரவினிலே படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அன்றைக்கும் இறைவன் கனவுல வந்தாரு. வந்த உடனே இவன் கேட்டான், இப்படியெல்லாம் கடவுள்னா தான் பொய் சொல்வீங்களோ? நான் உங்களுக்காக வேண்டி மூன்று வேளைக்கும் நான் உணவுகளை தயார் நிலையிலே வைத்திருந்தேனே, நீங்கள் ஏன் வரவில்லை என்று கேட்கின்றான். அப்பொழுது கடவுள் சொன்னாரு, நான் பொய் சொல்லவில்லை, நான் சொன்னபடி நான் மூன்று வேளைக்குமே வந்தேன், ஆனால் என்னை நீ கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு கடவுள் சொன்னாராம். எங்க நீங்க வந்தீங்களா? உங்களை நான் பார்க்கலையே, உங்களை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னானா. அதற்கு கடவுள் சொன்னாராம், காலையிலே வந்த மூதாட்டியார், அதே போல் மதியம் வந்த அந்த ஏழை தாயார், இரவிலே வந்த நாய் யார், எல்லாமே நான் தான். நான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். ஆனால் என்னை நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய மனோபக்குவம் உனக்கு இல்லாதனால தான் உன்னுடைய இல்லத்திலே என்னால் விருந்துண்ண முடியவில்லை. எனவே எல்லா உயிர்களிலும் ஆண்டவன் இருக்கின்றான். ஏதேனும் ஒரு ரூபத்திலே நம்மை நம்ம நம்மை தேடி வருவார், நமக்காக அருள் செய்வார் என்கின்ற நம்பிக்கை எப்பொழுது இருக்கின்றதோ அப்பொழுதுதான் நாம் இறைவனுடைய இறைவனுடைய பெருமைகளையும் இறைவனுடைய தன்மைகளையும் உணர முடியும். தன்னை அறிந்தால்தான் தலைவனை அறிய முடியும்.